உணவாக எடுக்க வேண்டிய முயற்சின்னு வரும்போது நமக்கு உறுதுணையாக உதவி செய்யக்கூடிய ஒரு சிறந்த மருந்து தான் பசலைக்கீரை. பசலைக்கீரையை உணவாக நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, உடலுக்கு தேவையான சத்துக்களும் அந்த சத்துக்கள் மூலமாக நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் சீராவதை நாம் பார்க்க முடியும். பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்து முட்டையில் கிடைக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்துவை விட கூடுதலாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பொதுவாக முட்டையை இன்றைக்கு நம்முடைய அரசுகள் இலவசமாக குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கான காரணமே விட்டமின் ஏ சத்துடைய குறைபாடினால் ஏற்படக்கூடிய வளர்ச்சி நோய்கள் குழந்தைகளை பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதும், புரதம் சார்ந்த சத்துக்கள் முழுமையாக குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதும் தான். அந்த வகையில் விட்டமின் ஏ சார்ந்த சத்துக்கள் அதிகமாக இருக்க முட்டை மட்டுமல்ல, பசலைக்கீரையை குழந்தைகளை வாரத்துக்கு ஒரு முறை நாம் சாப்பிடச் சொன்னாலே போதும். அவங்களுடைய கண் பார்வை, அவர்களுடைய எலும்புகளுடைய வளர்ச்சி, மெக்னீசியமும் பொட்டாசியம் சார்ந்த சத்துக்கள் இருக்கிறதுனால அந்த குழந்தைகளுடைய நரம்பு மண்டலம் மற்றும் எலும்பு மண்டலத்தில் ஏற்பட வேண்டிய வயதுக்கு ஏற்ற வளர்ச்சி இவை அனைத்துமே சீராக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஜீரண மண்டல கோளாறுகளும் பசியின்மையும் ருசியின்மையும் மலச்சிக்கலும் நம்மில் நிறைய பேரை வருத்தப்பட வைக்கிறத பார்க்குறோம்.